முக்தா பத்திரிகை நிருபர். நாஞ்சில் சம்பத்து, வைகோ இவங்கெல்லாம் மிகப்பெரிய அரசியல்வாதி. அவங்கள்ட்ட இவன் ஜம்பா படிக்காது. டி ராஜேந்தர் பைத்தியங்குளிப்ப அந்த மாதிரி பைத்தியங்குளிப்பாள்கிட்ட கேள்வி கேட்டு ஆயிரம் video comedy video Vadivel comedy இடையில இடையில போடுவான். அவன் பேட்டியை பார்த்தீங்கன்னா பேட்டி முடிக்கிறதுல ஒரு ஐம்பது வீடியோ காமெடி வீடியோ வந்துடும். அதாவது திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் சொல்லுவார், ஒரு படத்தில் திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, கேள்வி கேட்டு புகழடைந்த மனிதர்களும் இருக்கிறார்கள். இவன் கேள்வி கேட்டால் பெரிய அறிவாளின்னு முக்தாவுக்கு நினப்பு. மிகப்பெரிய முட்டாள் முக்தா. உண்மையான அரசியல் தெரிந்தவன்கிட்ட கேள்வி கேட்க மாட்டான். சில்லற பயல்கள்கிட்ட கேள்வி கேட்டு அதுக்கு ஐம்பது காமெடி வீடியோ. இது யாருன்னு தெரியுமா? இந்த வடிவேலு, லியோனி, வைரமுத்து இவனெல்லாம். ஜ.